ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகள் வெற்றிகரமாக நிகழ்ந்தது. இந்த நாள் இனிமையான நாளாக மலர்ந்திருக்கிறது. அன்பு சாய் சொந்தங்களே, இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு என்னவென்று சொன்னால், இந்த தமிழகத்தினுடைய தலைமை தலைமை பெண்மணி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள், அவர்களை பற்றியதுதான் இன்றைய இன்றைய பதிவு. ஒளிருகின்ற ஒளிருகின்ற ஒரு பெண்மணி திருமதி துர்கா ஸ்டாலின். பாபாவினுடைய அருளால் ஒளிருகின்ற அந்த தலைமை பெண்மணி அவர்களை பற்றியதுதான். அன்புள்ள சாய் பக்தர்களே, இன்று நம்முடைய பாபா பிரார்த்தனை, இந்த பாபா பிரேயர் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், ஒரு சாதாரணமான பெண்ணை பற்றியதல்ல. பாபாவினுடைய அருளால் ஆன்மீகத்திலே ஒளிர்கின்ற தலைமை பெண் பற்றி நாம் பார்க்க போகிறோம். அவர் யார் யார் என்று சொன்னால், நம்முடைய தமிழகத்தினுடைய தலைமை நாயகனான மாண்புமிகு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள். அவர் ஒரு தலைமை பெண் மட்டுமல்ல, அவர் ஒரு மதர் ஆஃப் கிரேஸ், ஒரு ஷிங்கிங் சிம்பிள் ஆஃப் ஃபெய்த், ஒரு ஷைனிங் ஒரு ஷைனிங் சிம்பிள் ஆஃப் ஃபெய்த். அவரது நம்பிக்கை, அவரது தெய்வ பக்தி, பாபாவின் மீது கொண்டுள்ள உயிர் அன்பு, அதை கேட்டாலே நம்முடைய உள்ளம் துளிர்க்கிறது. அவரது ஆன்மீக அடையாளம் மிகப்பெரியது. திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுதுமே தெய்வத்தின் மீது நம்பிக்கை நம்பிக்கை கொண்டு உறுதியாக இருப்பவர். ஆனால் அந்த நம்பிக்கையிலே ஒரு சிறப்பு என்பது உண்டு. அது பாபா மீது கொண்டுள்ள அன்ஷேக்கபிள் ஃபெய்த் என்று சொல்லலாம். அவருக்கு பாபா என்பது ஒரு சிலை அல்ல, ஒரு உயிருள்ள ஒரு சக்தி. அவர் சொல்வார், Baba is my breath, my strength, my light என்று சொல்வார். அவரது வீடு ஒரு இல்லம் மட்டுமல்ல, அது ஒரு சாய் மந்திர். சாய் மந்திர் எங்கு பார்த்தாலும் பாபாவினுடைய படங்கள், பாபாவினுடைய சிலைகள், அவரது கண்களிலே பாபாவினுடைய ஒளி. அந்த வீட்டிற்குள் சென்றவுடன் பீஸ் வைப்ரேஷனை உணரலாம். பாபா என்ன செய்தார் தெரியுமா? துர்கா அம்மாவினுடைய உயிர் மூச்சு துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு பாபா என்பது ஒரு தெய்வம் மட்டுமல்ல, ஒரு தெய்வம் மட்டுமல்ல, ஒரு தந்தை, ஒரு நண்பர், ஒரு ரட்சகர். ரட்சகர். அவர் தினமும் காலை எழுந்தவுடன் பாபாவினுடைய படத்திற்கு முன்பாக நின்று ஓம் சாய்ராம் என்று சொல்லாமல் அந்த நாளை ஆரம்பிப்பதே இல்லை.
அவர் வீட்டிலே காலை நேரம் தீபம் ஏற்றுகின்ற ஒளி, அதோடு பாபாவினுடைய பஜனையினுடைய ஒலி, அது ஒரு டிவைன் அப் அட்மாஸ்பியர் டிவைன் அட்மாஸ்பியர். அது வீடு முழுக்க ஆன்மீக வாசம் பரவுகிறது. அவர் சொல்வார், என் மனம் தளர்ந்தால் பாபா என்னை மீண்டும் எழுப்புவார், நான் வீழ்ந்தால் அவர் கை நீட்டுவார், நான் மௌனமாக இருந்தாலும் கூட அவர் என்னுடைய மனதை கேட்பார். வழித்துணை பாபா அவரை அறிந்தார். வழித்துணை பாபா அருளை அவர் அறிந்த பெருமையை நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு நாள் ஒரு நாள் நமக்கும் நம்முடைய வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கும் அவருடைய மனம் திறந்தது. நம்முடைய வழித்துணை பாபா சேவையினுடைய பெருமையை, அன்பை, பாபாவினுடைய புகழை கேட்டு அவர் தாங்களே நம்மை அவரது இல்லத்திற்கே அழைத்து கௌரவித்தார். அந்த அழைப்பு சாதாரணமானது இல்லை, அது ஒரு தெய்வீக அருள் வழி அங்கே போயிருந்தது. நானும் என்னுடைய மகன் ரகுராமனும் அவருடைய அன்பை நேரடியாக உணர்ந்தோம். அவரது கண்களிலே பாபா பக்தியினுடைய பிரகாசத்தை நாம் பார்த்தோம். வீட்டினுடைய ஒவ்வொரு மூலையும் பாபாவினுடைய நினைவால் நிரம்பி இருந்தது நிரம்பி இருந்தது அந்த வீடு. அது ஒரு பாபாவினுடைய ஆலயம் போலவே இருந்தது. அங்கு நாம் போன பொழுது நமக்கு உணர்ந்தது ஒன்றே ஒன்றுதான், இது ஒரு வீடல்ல, இது ஒரு வீடல்ல, இது ஒரு லிவிங் டெம்பிள், இது ஒரு லிவிங் டெம்பிள். பாபா சிலைகள் ஒவ்வொரு அறையிலும், அவருடைய புனித படங்கள் ஒவ்வொரு சுவரிலும், மெல்ல ஒலிக்கின்ற பாபாவினுடைய மந்திரங்கள், அது ஒரு ஆன்மீக ராகம் போல் இருந்தது. அவருடைய கண்களிலே அமைதி, முகத்திலே புன்னகை, அது பாபா இருப்பதற்கான ஒரு சாட்சி. அவர் நம்முடைய வழித்துணை பாபாவினுடைய பிரசாதத்தை மிகுந்த மரியாதையோடு இருகரம் குப்பி பெற்றுக்கொண்டார். அந்த கணம் அந்த கணம் பாபா தாமே அவரை ஆசீர்வதிக்கிறார் போல இருந்தது. அவருடைய உறுதி, பாபா கோபுர தரிசனம் அந்த நேரத்திலே அவர் நமக்கு சொன்னது இன்னொரு பெருமை மிகு அருள் வாக்கு. நான் நிச்சயம் வழித்துணை பாபா கோபுரத்திற்கு வந்து தரிசனம் செய்ய போகிறேன் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் ஒரு வாக்குறுதி மட்டுமல்ல, அது பாபாவினுடைய வாயால் வந்த அருள்வாக்கு போல் இருந்தது. அவர் சொன்ன அந்த குரல், அவர் கூறிய அந்த அமைதி, அவர் உணர்ந்த பாபாவினுடைய உணர்வு, அது எல்லாம் அந்த நேரம் புனிதமான சக்தியாக மாறியது. பாபாவினுடைய அருளால் உயர்ந்த ஒரு சீமாட்டி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் உண்மையில் ஒரு லீடர் வித் டிவோஷன், ஒரு லீடர் வித் டிவோஷன். அவர் பாபாவை தந்தையைப் போல வழிபாடு செய்கிறார். ஒரு பரிசுத்த பாசத்தோடு தெய்வத்தை அணைக்கிறார். பாபா சொல்வார், என் மீது நம்பிக்கை வைத்த பெண் ஒருபொழுதும் சோதனையிலே சோதனையிலே சிக்க மாட்டாள். அது நூறு சதவிகிதம் உண்மையாகிவிட்டது.
உண்மையாகிவிட்டது. இன்று அவர் பாபாவினுடைய அருளால் அமைதியாகவும் மரியாதையுடனும் வாழுகிறார். அவர் நம்பிக்கை தமிழகத்தின் பல பெண்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறது. அவரை போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையோடு நடக்கலாம், பிரார்த்தனைகளை செய்யலாம், நிறைய வெற்றிகளை பெறலாம். அன்புள்ள பாபாவினுடைய பக்தர்களே, இப்பொழுது நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு மனப்பூர்வமான பிரார்த்தனை செய்வோம். வழித்துணை பாபா அவர்களுடைய அருளால் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் நீண்ட ஆயுளோடும் நல்ல உடல் நலத்தோடும் ஆன்மீக ஒளியோடும் தீர்க்க சுமங்கலியாக விளங்கட்டும். அவர்தம் குடும்பத்தோடு இணைந்து சேர்ந்து இன்னும் பலருக்கு பாபாவினுடைய நம்பிக்கையினுடைய விளக்கை ஏற்றட்டும். அவரது ஆன்மீக பாதை நமக்கு ஒரு கற்றல், நமக்கு ஒரு கற்றல், ஒரு உயர்ந்த நிலை, ஒரு தலைமை பதவி இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து ஃபெய்த் அண்டு ஹியூமிலிட்டி சேர்ந்து வாழ்கின்ற ஒரு அரிய எடுத்துக்காட்டு அந்த அம்மையார். அதற்குத்தான் பாபா சொல்வார், என் பிள்ளைகளிலே யாராவது ஒருவன் உண்மையோடு வாழ்ந்தால் அவன் வழியாக நான் பலரை காத்து காத்து ரட்சிப்பேன் என்று சொல்வார். அதுபோலத்தான் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் பாபாவினுடைய அருளை தாங்கி நிற்கின்ற ஒரு ஒளிக்குடமாக இருக்கிறார், ஒளிக்குடமாக இருக்கிறார். May Baba bless her with infinite happiness, divine strength and everlasting peace, everlasting peace, everlasting peace. அவரது வாழ்வு பாபா பக்தியினுடைய பிரதிபலிப்பாக மாறட்டும். ஓம் ஸ்ரீ சாய் ரக்ஷா பூதாய நமக. துர்கா ஸ்டாலின் அவர்கள் பாபாவினுடைய அருளால் வாழுகின்ற இந்த தமிழ்நாட்டினுடைய ஆன்மீக பெருமை, ஆன்மீக பெருமை. அவர் வாழட்டும், தீர்க்க சுமங்கலியாக வாழட்டும், அவருடைய குடும்பம் வளரட்டும், இந்த நாடு அவர்களால் ஆசீர்வாதிக்கப்படட்டும், அவர்களால் அவர்களால் இன்னும் இன்னும் இந்த நாடு பெருமை அடையட்டும், இன்னும் நிறைய சேவையை அந்த குடும்பம் செய்யட்டும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.